அது வந்து இந்த பக்கத்தில் இருக்க பங்களாதேஷ், இந்த மாதிரி ஒவ்வொரு நாடு அப்படின்னு பாருங்க. நம்ம சான்ஸ் வரும்போது நீங்க என்ன பண்ணுங்க, அந்த மோந்தா இப்படிலாம் வைக்காதீங்க. தானே புயல்ன்றாங்க, நீலம் புயல்ன்றாங்க, சமந்தா புயல், தமனா புயல், அஜித் புயல், Vijay புயல், ரஜினி புயல், கமல் புயல் அப்படின்னு வச்சிங்கன்னா நமக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கும். அப்புறம் இதை வச்சு ஒரு நாலு நாள் உருட்டிட்டு இருக்கலாம். கமல் புயல் ஃபோர்ஸா இருந்ததா, ரஜினி புயல் ஃபோர்ஸா இருந்ததா அப்படின்னு உடனே சொல்லலாம். பார்த்தீங்களா, தலையோட புயல்ல சேதம் இல்லை, தளபதி புயல்ல தான் சேதம் அதிகம் அப்படின்னு இன்னும் சில பேர் இப்படி கிளப்பி விடுவாங்க. இந்த மாதிரி பேர் வச்சிங்கன்னா இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் இந்த வேலை இல்லாதவங்கெல்லாம் கூட்டின்னு வந்து ஆ போடுங்கடா சண்டை அப்படின்னு வேற அதை உருப்படியா நம்ம பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு பதினஞ்சு வருஷம் ஆனாலும் நமக்கு ஞாபகம் இருக்கும். தலை புயல் போது என்ன ஆச்சு தெரியுமா? டேய் தலை தீபாவளி கேள்விப்பட்டுக்கிறேன்டா, அதனடா தலை புயல். அப்போ இருக்கவங்க தனுஷ் புயல், சிம்பு புயல், இப்படி விதவிதமா பேர் வச்சா நம்ம ஜனங்களும் திட்ட மாட்டாங்க. ஏன்னா நீ பாட்டுக்கு வந்து தனுஷ் புயல் இது மாதிரி சொல்லிச்சுன்னா தனுஷ் ரசிகர்லாம் ஒரு ஓட்டு அடி அடின்னு அடிப்பாங்க சோசியல் மீடியால. அதனால புயலை யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. இது நல்ல ஐடியாவா இருக்குல்ல? இப்படி நம்ம அந்த நேமிங் கன்வென்ஷனை மாத்திட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த சைக்ளோன் வருது, ரெயின் வருது, வாட்டர் வருது, எல்லாம் வருது, போட் வருது, யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. இந்த தடவை தனுஷ் புயல் அப்படின்னா அன்னைக்கு டிவியில எல்லா டிவிலையும் தனுஷ் படமா போடணும், தனுஷ் சாங்கா போடணும். நல்லா இருக்குல்ல? இல்லை, அந்த கமல் புயல்னு பேர் வச்சா மட்டும் தான் கஷ்டம். ஏன்னா அவர் சொல்றதும் புரியாது, அந்த புயலும் வந்து எங்க போறதுன்னே நமக்கு புரியாது, தெரியாது. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி கமல் புயல், ஆ புயலுக்கு பெண் அமைதி என்று சொல்வார்கள், ஆனால் அந்த புயலே அமைதியாக இருந்தால், ஏன்னா சில நேரம் அந்த புயல் அமைதியா இருக்கும், அப்போ இப்படி பண்ணிடுவாங்க ஜனங்க. இவர் என்ன சொன்னாரு அப்படின்றத வந்து அப்படி யோசிச்சுன்னே இருப்பாங்க. அதுல புயல் வந்துட்டு போயிடும், அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அந்த சேதம்லாம் வந்து ரிப்பேர் பண்ற அளவுக்கு கூட இவங்களுக்கு வந்து அது அர்த்தம் புரியாது. அதுலேயே நம்ம யோசிச்சுட்டு இருப்போமா, அதனால அந்த சேதம் அதெல்லாம் ஒன்றும் கண்ணுக்கு தெரியாது. சூப்பர் ஐடியாவா இருக்குப்பா. காப்பி ரைட்லாம் கிடையாது, யார் வேணா எடுத்துக்காங்க.